எக்ஸ்கியூஸ் மீ, அங்க என்ன பிரச்சனை?
ஒரு கிறுக்கு பையன் கதவை அடைச்சிக்கிட்டு சூசைட் பண்ணி பண்ண எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்கான் சார்.
இல்லப்பா, மாயா இல்லாம என்னால வாழ முடியல. நான் சாக போறேன்.
எக்ஸ்கியூஸ் மீ
என்ன விட்டுருங்க.
அர்ஜுன் வேண்டாம்டா, சொன்னா கேளுடா. அர்ஜுன்
முடியாதுப்பா, என்னால முடியாது. நான் சாகதான் போறேன்.
அர்ஜுன், ஏன் அப்படி என்ன பிடிவாதம்? இவ்வளவு தூரம் சொல்றோம் நாங்க.
அர்ஜுன், என்ன பண்றீங்க?
தெரியல, சாக போறேன்.
குட், நல்ல முடிவு. பை the வே, அந்த டியூபு கழுத்துல இருந்து எடுத்து காலை கீழே வச்சா நல்லா இருக்கும். அப்பதான் கேஸ் உடம்பு ஃபுல்லாக பரவும்.
இரு இரு இரு
இல்லைன்னா பாதி எரிஞ்சு பாதி எரியாம பெயின்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணை இது மாதிரி பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அதான் நீங்கள் கேர்ஃபுல்லாக உங்களை எரிச்சிக்க சொல்கிறேன்.
சார், நீங்க என்ன இது?
அப்புறம் பாத்திரத்தில் தண்ணி இருக்கு பாருங்க, அதை எடுத்து கீழே கொட்டிடுங்க. அது இருந்தாலும் உங்களுக்கு இடைஞ்சல் தான். கான்ஸ்டபிள் பக்கத்தில் டூப்ளிகேட் கீ போடுறவங்க இருப்பாங்க பாருங்க, சீக்கிரம்.
சார், சரிங்க சார். சார், கீப்பர் வந்துட்டார்.
இந்த கதவு தான்.
அர்ஜுன், நீ கண்டிப்பாக ஃபயர் பண்ணி தான் சாவணுமா? முழுசா எரிஞ்சிட்டா ஓகே, இல்லை நீ வாழ போகிற வாழ்க்கை நரகமாயிடும்.
ஏற்கனவே என் வாழ்க்கை நரகமா தான் இருக்கு.
இந்த சின்ன வயசுல உங்களுக்குள்ள இவ்வளோ பெயினா? அப்படி என்னதான் நடந்தது உங்க லைஃப்ல?
எனக்கு இருந்த எல்லாமே போச்சு. என் வேலை போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு அர்ஜுன். நீங்க சொல்றது கேட்கும்போது உங்க மேல எந்த தப்பும் இல்லை.
என் மேல தப்பு இல்ல தானே? என் மேல தப்பு இல்ல தானே?
100% உங்க மேல தப்பு இல்லை. அவங்க
அவங்க இல்ல, அவ அவ மாயா.
யா யா மாயா மாயா தான் தப்பு பண்ணிடுவா.
உங்களுக்கு அவளு தெரியுமா? உங்களுக்கு அவளு தெரியுமா?
ரொம்ப நல்லா தெரியும். இப்போ நீங்க கதவு திறங்களேன், நம்ம பேசுவோம்.
நோ நோ நோ, கதவு திறந்தா என்ன சாக விட மாட்டீங்க.
ஓகே, கதவு திறக்க வேண்டாம், இப்படியே பேசுவோம்.
இனி பேச ஒண்ணும் இல்ல, நான் சாகுறேன்.
அது ஓகே. ஆனா உன்னால தாண்டி அர்ஜுன் சத்தன்னு நான் மாயா கேட்க வேண்டாமா? அவ தப்ப அவளுக்கு உணர்த்த வேண்டாமா?
வேண்டாம், கிட்ட வராதீங்க, கழுத்து வெட்டிக்குவேன்.
டேய், கத்தியை கீழே போடுறா, பயமா இருக்கு சொன்ன.
கிட்ட வராதீங்க,
சார்
அவரை தனியாக விடுங்க, சாக விடுங்க.
சார் என்ன சொல்றீங்க நீங்க?
எஸ் எஸ், எனக்கு புரியுது, உங்க ஃபீலிங்ஸ் புரியுது.
சார் அவன் நான்
என்ன நம்புங்க ப்ளீஸ். கொஞ்சம் வெளியே போங்க, எல்லாரும் கொஞ்சம் வெளியே போங்க ப்ளீஸ்.
அவர் சொல்கிறத கேளுங்க, வெளில வாங்க.
கிட்ட வராதீங்க, என் கழுத்தை நான் வெட்டிக்குவேன். கிட்ட வராதீங்க, வேண்டாம்.
நீங்க சொல்லுங்க அர்ஜுன், அப்புறம் என்னாச்சு?
அப்புறம்
அதான் உங்க வேலை போச்சு, மாயா உங்க பேச்சு கேட்கல, அதுக்கப்புறம்?
சொல்லு, என்ன பேசணும்? உனக்கு என்னதான் வேணும் சொல்லு தொலை.
உன்னோட அன்புதான்.
அதான் நீ வேணான்னு தான் நான் ஒதுங்கி போயிட்டேனே, அப்புறம் ஏன் நான் போற ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து என்ன டார்ச்சர் பண்ற? ச்சே!
நான் என்ன தப்பு செஞ்சேன்? என்னை விட்டு ஏன் விலகி விலகி போற?
இதான் இதான் இந்த டார்ச்சர் தான் எனக்கு பிடிக்கல. அர்ஜுன், நீ என்ன மறந்துடு.
அது எப்படி முடியும் மாயா? நான் உன்னை பார்த்து பழகி புரிஞ்சு அதுக்கப்புறம் தானே நமக்குள்ள அது நடந்தது.
இது பாரு அர்ஜுன், அது ஒரு ஆக்சிடென்டல். அப்போ எனக்கும் அது தேவைங்கிற மாதிரி என் மனசுக்கு பட்டுச்சு, சம்மதிச்சேன், அவ்வளவுதான். அத நீ காதல் கத்திரிக்கான்னு நினைச்சு பித்து புடிச்சு அலையக்கூடாதுன்னு தான் இப்போ இங்க வந்த. போதுமா?
உன்னோட இருந்த அந்த ஒரு நிமிஷம் என்னால மறக்க முடியாது. நீ இல்லாம என்னால வாழ முடியாது மாயா.
No Arjun, don't be emotional.
please மாயா, என்னை விட்டு போயிடாத Maya. என்னை புரிஞ்சுக்கோ மாயா, ப்ளீஸ் மாயா.
அர்ஜுன் விடு. ஏய், கைய விடு, விடுன்னு சொல்றல.
உன்னை கெஞ்சி கேட்டுக்கிற மாயா, ப்ளீஸ் மாயா. மாயா
மாயா வாங்க.
ஏய் அர்ஜுன், இப்போ நீ அவரை விட போறியா இல்லையா?
நான் உன்னை போக விட மாட்டேன் மாயா.
போடா. வாங்க.
மாயா மாயா ப்ளீஸ் மாயா, என்னை விட்டு போயிடாத மாயா.
ஏய்
மாயா.
அர்ஜுன், ஏய் அர்ஜுன், அர்ஜுன், ஏய் ஏண்டா ஏன் இப்படி எல்லாம் பண்ற? அர்ஜுன், ஏய் அர்ஜுன்.
எப்பவும் இப்படி தான் பிஹேவ் பண்ணுவாரா?
இல்லை டாக்டர், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
சார், ரூம்ல தனியாக தான் இருப்பான். திடீர்னு சத்தம் போடுவான். நான் போய் பார்த்தா என்னை கண்ணா பின்னான்னு திட்டுவான். கொஞ்ச நேரத்தில் சரியாயிடுவான்.
மாயாவை ரொம்ப டீப்பாக லவ் பண்ணியிருக்கான். அவள் சம்மந்தப்பட்ட அந்த திங்ஸோ அவளை ஞாபகப்படுத்துகிற மாதிரி எந்த விஷயங்களோ கோபத்தையும் ஆத்திரத்தையும் உனக்கு உண்டு பண்ணும். ஸோ அது மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது.
டாக்டர், நாங்கள் அதுக்காகத்தான் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு இங்கே வந்தோம்.
டாக்டர், எப்படியாவது என் பிள்ளைய காப்பாத்திருங்க டாக்டர்.
2-3 சிட்டிங்கில் உங்கள் பையன் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடுவான். Don't worry.
ரொம்ப thanks, ரொம்ப thanks doctor.
Thank you doctor.
நாங்கள்
இன்னைக்கு ஃபுல்லாக நல்லா தூங்குவான். நாளைக்கு வந்து நான் பார்க்குறேன்.
Hi Rohit, நீ 1 வீக்ல சென்னைக்கு வருவேன்னு சொன்ன. ஆனால் இப்போ 10 நாளாச்சு. நான் இனிமேலும் உனக்காக சென்னையில் காத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ என் முடிவை மாற்றிக்கிறேன். என் ஊருக்கு கிளம்புறேன். பாய்.
டிரைவர், ஏன் இந்த கன்ஃபியூஷன்?
அந்த ரோஹித் ராஸ்கல் லைன்லயே வரல. 1 வீக்குன்னா 10 டேஸ் ஆச்சு. அடுத்தது என்னன்னு தெரியாம உங்களுக்கும் ட்ரபிள் கொடுத்துக்கிட்டு.
லுக் கண்மணி, நீ எதுக்காக சென்னைக்கு வந்த? ப்ரொஃபஷனுக்காகவா இல்லை ரோஹித்துக்காகவா?
ரோஹித்தால கிடைக்க போற ப்ரொஃபஷனுக்கு. பட் ரோஹித் இல்லாம ஐ கான் டூ எனிதிங்னு தோணுது. All my activities are based on Rohit.
சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு நம்மால் முடியுமான்னு சந்தேகப்படுறது, முயற்சி பண்ணாமலேயே இது வேண்டான்னு விலகிறது. குட். ஆமாம், ரோஹித்னு ஒருத்தனோட கான்டாக்ட் உன் லைஃப்பில் கிடைக்கலனா என்ன பண்ணியிருப்ப?
வேற ஐடியா பண்ணியிருப்பேன்.
Do it now.
எப்படி முடியும்? லண்டன் போகணும், அதுக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கணும், விசா அப்ளை பண்ணணும், விசா வர வரைக்கும் நான் சென்னையில சர்வைவ் பண்ணணும். ஃபிலாசபிக்கும் ப்ராக்டிக்கலுக்கும் வித்தியாசம் தெரியாத பொண்ணு நான் இல்லை. ஸோ என்னோட ப்ரொஃபஷன் ஆசைக்கு ஒரு டாட். That's all.
பயத்துக்கும் தேவையில்லாத பழக்கத்துக்கும் டாட் வைக்கலாம். ஆனால் நீ உன் எய்முக்கும் டாட் வச்சுட்ட. ஸோ இந்த டிஸ்கஷனுக்கு நானும் வைக்கிறேன் டாட்.
டாக்டர்.
லண்டன் போகிறதுக்கு ரோஹித் தான் ஹெல்ப் பண்ணணும் இல்லை. Fill up the application.